பைக்கில் வெளியே போகிற லேடிஸ் தயவு செஞ்சு துப்பட்டாவை முன்னாடி ஃப்ரண்ட்டில் கட்டிட்டு போங்க. ஒருவேளை நீங்கள் பின்னாடி உட்காந்துட்டு போனாலும் சேரீ எல்லாம் கையில் பிடிச்சிக்குங்க. அந்த சேரீயோட முந்தாணி வீலில் மாட்டிச்சுன்னா உயிரிழப்புகள் தான் நடக்கும். இது நிறையா இடத்துல நடந்திருக்கு. நேற்று அப்படி தான் ஒரு அக்கா பைக் ஓட்டிகிட்டு போகும்போது அவங்களோட ஷால் வீலில் மாட்டி கீழே விழுந்து தலையில் அடிபட்டு கிடக்குறாங்க. அவங்களுக்கு சரியான நேரத்தில் ஒரு மருத்துவர் உதவி பண்ணியிருக்காரு. பெண்கள் தயவு செஞ்சு ஷாலை முன்னாடி கட்டிட்டு போங்க. சேரீயோட முந்தானியை கையில் பிடிச்சிக்குங்க. ரோடு கிராஸ் பண்ணும்போது ரெண்டு பக்கம் பார்த்து கிராஸ் பண்ணுங்க. அன்றைக்கி அப்படி தான் ஒரு அக்கா ஒரு பக்கம் மட்டும் பார்த்து கிராஸ் பண்ணிட்டாங்க. ஒரு வண்டி அடிச்சிருச்சு. அதுவும் அந்த அக்காவோட கணவர் அப்போ தான் அந்த அக்காவை ட்ராப் பண்ணிட்டு போனார். அவங்க ரோடு கிராஸ் பண்ணாங்க, ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. இன்னும் சில பெண்கள் நாய் துரத்திட்டு வந்துச்சுன்னா பைக்கில் இருந்து வேகமாக முறுக்கி கீழே விழுந்துடுறாங்க. நாய் மட்டும் துரத்திட்டு வந்துச்சுன்னா வண்டியை ஸ்லோ பண்ணுங்கள். எப்போவுமே மைண்டில் வச்சுங்க, பைக்கில் நீங்கள் போயிட்டு இருக்கும்போது நாய் உங்களை துரத்திட்டு வந்தாலோ இல்லை கடிக்க வந்தாலோ பைக்கை ஸ்லோ பண்ணிவிட்டு நீங்கள் நாயை பார்த்தாலே போதும், அது குலைக்கிறது நின்றோம். ஒருவேளை உங்களை நாய் கடித்தா கூட உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது, நீங்கள் அதை பயப்படவே வேணாம். ஆனால் வேகமாக போய் பயத்தில் கீழே விழுந்தீங்கன்னா எங்கெங்கே அடிபடும், அதுவும் லேடிஸுக்கெலாம் டக்குன்னு போன் ஃப்ராக்சர் ஆகும். ஸோ தயவு செஞ்சு பொறுமையாக போங்க, கவனமாக இருங்க.